சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்மகுருவர்யவரவ்யவங்கம் ஸ்ரீமன் அனந்தகுருவர்ய சுதங்குணாப்திம் சம்பத்குமாரகுருவர்யமகம் பிரபத்யே. இன்றைய தினம் பதினேழாவது அத்தியாயம் பகவத்கீதையிலே இருபத்தெட்டு ஸ்லோகம் எட்டு திரைவித்தியத்தை சொல்றார். சத்வம், ரஜஸ், தமசு, ஸ்ரத்தை என்று பிடிச்சு ஓம் தத் சத் என்கிறபடியான காரிய விஷயத்தையும் பிரம்ம விஷயத்தையும் சொல்லுகிறார். இது மூன்றாவது சட்கத்தில் சித்தத்துகம் எனப்படும் முதல் மூன்று அத்தியாயங்களில் ஏது பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு சிதச்சிதீஸ்வரர் என்னும் சித்தமான மூன்று தத்துவங்களை பற்றிய நிர்ணயம் செய்யப்பட்டது. சாத்தியமான விஷயங்களை பற்றிய சாத்தியத்திற்கமான மேல் மூன்று அத்தியாயங்கள் இதுவரை நடந்த பதினாறு பதினேழு அத்தியாயங்களில் வேதத்தை ஒட்டியிருக்கும் யஜ்யம், தபஸு, தானம் முதலான கர்மங்களே இவ்வுலக பலன்களுக்கு மோட்சத்திற்கும் சாதனமாகின்றன. வேதத்திற்கு முரணான கர்ம கர்மங்களுக்கு இப்பெருமை இல்லை என்றும் வைதிக கர்மம் அனைத்தோடும் சேர்ந்திருப்பதன் மூலம் பிரணவமாகிற ஓம்காரம் அக்கர்மங்களை மற்ற கர்மங்களிலிருந்து பிரித்து காட்டும் லட்சணமாகிறது. அந்த வைதீக கர்மங்களில் தத்தென்னும் சப்தத்தோடு சேர்த்து அனுஷ்டிக்கப்படுபவை மோட்ச சாதனமாகவும், சத்தென்னும் சப்தத்தோடு சேர்ந்த அனுஷ்டிக்கப்படுபவை இவ்வுலக பலன்களுக்கு சாதனமாகவும் ஆகின்றன என்றும் காட்டப்படுகிறது. இப்படி பிரிப்பதற்கு காரணம் சென்ற அத்தியாயத்தில் இருபத்தஞ்சு இருபத்தேழு ஸ்லோகங்களில் வியாக்கியானத்தில் காட்டப்பட்டது ஓம் தத் சத் என்னும் மூன்று சப்தங்களோடு சேர்த்து வைதீக கர்மங்களை அனுஷ்டிக்கும் போது அவை முறையே சாத்விகமாகவும் ராஜசமாகவும் தாமசமாகவும் ஆகின்றன என்று சிதறிந்த சப்தங்களை பிரிப்பதற்கு எந்த பிரமாணமும் இல்லை. யஜ்யம் முதலான கர்மங்களே அவற்றுக்குரிய பிராகிருத்த பலங்களில் பத்தில்லாமல் அனுஷ்டிக்கப்படும் போது மோட்ச சாதனமாகின்றன. சத்துவகுணம் ரஜஸ்தமோ குணங்களை காட்டிலும் விஞ்சி இருக்கும் போது இத்தகைய கர்மங்களை ஜீவன் தொடங்குகிறான். சாத்விகமான ஆகாரத்தை தொடர்ந்து உண்பதால் சத்துவகுணம் வளர்கிறது. இவ்விரு அத்தியாயங்களில் நிரூபிக்கப்பட்டது. சரி, பதினாறு பதினேழு அது வந்து சாத்தியத்ரிக்கம் அப்படின்றார். ஆகையினாலே நாம் அறிய வேண்டும் விஷயம் என்ன? முதல் ஒரு பிரஷ்னம் கேட்கிறான் அர்ஜுனன். சாஸ்திர விதி இல்லாமல் போனாலும் ஸ்ரத்தையோடு செய்யப்படும் கர்மங்களை பற்றி அர்ஜுனன் கேள்வி. அதுக்கு என்ன சொல்ற? சாஸ்திரங்களை ஒட்டி இருக்கும் ஸ்ரத்தை குணங்களை இட்டு மூவகைப்படுகிறது: சத்வம், ரஜஸ், தமஸ். ஸ்ரத்தை எப்படிப்பட்டதோ அதற்கு தக்க பலனே கிடைக்கும். சாத்வீக ராஜச தாமசர்களால் ஆராதிக்கப்படுபவர்கள் சாஸ்திர விதிக்கு முரணான கர்மங்கள் பகவதாஜ்ஞையை மீறுவதால் எப்பயனையும் விளைவிப்பதில்லை என்பதோடல்லாமல் அனர்த்தத்தையும் விளைவிக்கின்றன என்று சொல்லி சத்வரஜஸ்தமோ குணங்களை இட்டு ஆகாரமும் தவமும் தானமும் மூவகைப்பட்டிருக்கும் என்று கூறி எட்டு ஒன்பது பத்தாவது ஸ்லோகத்தால் சாத்விக ராஜச தாமச ஆகார விளக்கத்தையும் பதினொன்று பன்னிரண்டு பதிமூணாம் ஸ்லோகத்தால் சாத்விக ராஜச தாமச யாக விளக்கத்தையும் பதினாலு பதினஞ்சு பதினாறு உடலால் செய்யப்படும் தவத்தின் விளக்கம், வாக்கால் செய்யப்படும் தவத்தின் விளக்கம், மனத்தால் செய்யப்படும் தவத்தின் விளக்கத்தை சொல்லி பதினேழு பதினெட்டு பத்தொன்பதால் சாத்வீக ராஜச தாமச தபஸின் பலத்தையும் விளக்கி இருபது இருபத்தி இருபத்தி ரெண்டில் சாத்வீக தானம் ராஜச தானம் தாமச தானத்தை விளக்கி இருபத்தி மூணுலிருந்து இருபத்தெட்டு ஆறு ஸ்லோகத்தால் வைதீக கர்மங்கள் ஓம் தத் சத் என்னும் மூன்று சப்தங்களோடு இணைந்திருக்க வேண்டும் என்னும் வைதீக கர்ம லட்சணத்தை சொல்லி மூன்று சப்தங்களை முதலாவதான பிரணவம் வைதீக கர்மங்களோடும் வேதங்களோடும் மூவர்ணத்தவர் மூவர்ணத்தவர்களோடும் சேர்ந்திருக்கும் முறை. வைதிக கர்மம் முதலான மூன்றுக்கும் தத்தென்னும் சப்தத்தோடு சேர்த்தி மோட்ச சாதனமான கர்மங்களுக்கு தத்தென்னும் சப்தத்தோடு சேர்ந்திருக்கை லட்சணம். சத்தென்னும் சொல்லின் வழக்குகள் பிரயோகங்கள் வைதீக கர்மங்கள் முதலான மூன்றுக்கும் சத்தென்னும் சப்தத்தோடு சேர்த்தி பிராகிருத பல சாதனங்களுக்கு சத்தென்னும் சப்தத்தோடு சேர்த்தி இருக்கை லட்சணம். சாஸ்திரத்தை ஒட்டி செய்யப்படுவதாலும் ஸ்ரத்தை இல்லாமல் செய்யப்படும் கர்மம் அசத்தென்றும் சொல்லப்படும். அதனால் எப்பலனும் இல்லை என்ற விஷயத்தை தெரிவிக்கிறார் உபன்யாசகர். இந்த அத்தியாயத்தை பற்றி என்ன சொல்றார் அப்படின்னா, அசாஸ்திரம் ஆசுரம் கிருத்ஸ்னம் சாஸ்திரியம் குணதப்பிருத்தக்கு லட்சணம் சாஸ்திர சித்தஸ்யா திரிதா சப்ததசோதிதம் என்று மூன்று விஷயத்தை தெளிப்படுத்துகிறார். என்னது? சாஸ்திர விருத்தமான எல்லாமே அசுரருக்கு உரியது, மீனிங் அசுரத்தன்மை ஆனது. சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது என விதிக்கப்பட்டது முக்குணங்களை இட்டு வேறுபட்டவை சத்துரஸ்தம குணங்கள். சாஸ்திர சித்தமானவத்துக்கு அடையாளம் ஓம் தத் சத் என்று மூன்றுடன் சேர்ந்திருக்கும். இவ மூன்றும் பதினேழாம் அத்தியாயத்தில் சொல்லப்பட்டுள்ளன. அசாஸ்திரம் ஆசுரம் கிருத்ஸ்னம் ஒன்று, சாஸ்திரியம் குணதப்பிருத்தக்கு ரெண்டு, சாஸ்திர சித்தஸ்ய லட்சணம் திரிதா ஓம் தத் சத். இத்தை விளக்கிறார். என்ன விளக்கிறார்? முதலில் அர்ஜுனன் கேட்ட கேள்வியில் அபிப்பிராயத்தை அறிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக ஒரு ஜந்துவை அது துடிக்கும்படி ஹிம்சிப்பது பாபம். நம்மை எறும்பு கடிக்கிறது, அனாயாசமாக கொண்டு விடுகிறோம். அது கடித்ததற்கு எதிர்காரியம் செய்கிறதாக சொல்லலாம். ஆனாலும் அச்செயல் பாபமே.
தான் துன்பம் விளைவிப்பதாக எறும்புக்கு தெரியுமோ? அதை ஹிம்சிப்பது பாபம் என்று சுகர் ஸ்ரீ பாகவதத்தில் உபதேசித்துள்ளார். வைதீக சாஸ்திரத்தின்படி சாஸ்திர விதிதமான ஹிம்சை உண்டு, அதனால் பாபமில்லை. இப்படி விதிதமான ஹிம்சை விஷயத்தில் அஹிம்சையை கடைபிடிப்பது பாபம். அஹிம்சா பரமோ தர்மஹா என்பது பொது விதியாய் இருந்தாலும் சாஸ்திர விகிதமான ஹிம்சையில் அஹிம்சை செல்லாது. ஆகையினாலே அறிய வேண்டும் விஷயம் என்னவென்றால், ஆகாயத்தில் பறக்கக்கூடிய மூன்று பட்டணங்களை அசுரர்கள் தபோபலத்தால் பெற்று உலகத்தை ஹிம்சித்து வந்ததென்னும் அவர்களை பரமசிவன் கொண்டு எம்பெருமான் நாசம் செய்வித்தான் என்றும் புராணம் கூறும். ஸ்ரீராமாயணத்தில் லங்கையில் வீடுதோறும் ராட்சதர்கள் வேதாத்தியனத்தையும் அக்னிஹோத்ரார்களையும் செய்து கொண்டிருந்ததை திருவடி பார்த்தராகச் சொல்லப்படுகிறது. அவர்களின் பாப்பம் மிக்கிருந்தபடியால் இந்த தர்ம செயல்கள் ஓரளவுக்குத்தான் பலன் தந்தன. பகவான் ஒரு அழகிய வடிவை எடுத்து புத்தனாக திருவரத்தில் நுழைந்து வேதோக்த கர்மங்களின் பிராணிஹிம்சை விதித்துள்ளபடியால் அது தகாது. அஹிம்சா பரமோ தர்மஹா என்ற சாஸ்திரம் பசுஹிம்சையை எப்படி விதிக்கும்? இது பிரமாணமன்று என்று சொல்லி அவர்களின் புத்தியை கலங்கப் பண்ணி அவர்களை சாஸ்திர விருதமான தர்மங்களில் நின்றும் விலக்கச் செய்து மேலே திருவரசம்ஹாரம் நடப்பதற்கும்படி வகுத்தது தந்தான் என்று புராணங்களில் கூறுகின்றன. வேதோக்தமான ஹிம்சையே இது தர்மம் என்ற நம்பிக்கையுடன் செய்யாமல் அஹிம்சையை கடைப்பிடித்தாலும் அது தர்மமாகாது. இங்கே ஞாத்வா என்பது மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சாஸ்திரங்களில் விதித்துள்ளதை அறிந்து அன்ன ஞாத்வா, அதன்படி நடக்கத் தகுந்தவனாய் உள்ளாய் என்கிறார். தர்மங்கள் நம்ம மதத்துக்கு பெருமதங்களுக்கும் பொதுவானவை பல உள்ளன. பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது என்பது போன்ற பல தர்மங்கள் மனித சமுதாயத்துக்கு பொதுவானவை. ஏழைகளுக்கு அன்னமிடுதல், இலவச வைத்தியம் முதலான பல தர்ம காரியங்களை எல்லா மதத்தினரும் ஸ்ரத்தையுடன் செய்கின்றனர். ஆனால் இவை வேதோக்தம் சாஸ்திரம் என்று அறிந்து அந்த நம்பிக்கையுடன் செய்யப்பட வேண்டும். இதுதான் ஞாத்வா என்பதற்கு பொருள்.
பிறமதத்தவர்களுக்கு வேதசாஸ்திரத்தில் நம்பிக்கை இல்லை, அது பகவதாக்ஞை என்று உணர்வும் இல்லை. வேதம் முதலான சாஸ்திரங்களில் நம்பிக்கை விஸ்வாசம் இல்லாமல் நாம எந்த காரியத்தையும் செய்தாலும் நிஷ்பலனாக போய்விடும். அர்ஜுனன் கேள்விக்கு அபிப்பிராயம் என்ன? எந்த நற்காரியத்தையும் ஸ்ரத்தையுடன் செய்தால் அது நிஷ்பலனா போகாது. சாஸ்திர விஸ்வாசம் இல்லாமையால் பலன் மட்டாக இருக்கலாம். இப்படி செய்யப்பட்ட காரியத்தினால் விளையும் பலன் சாத்விகமா ராஜசமா தாமசமா என்ற அர்ஜுனன் கேள்வி. இந்த கேள்விக்குத்தான் நேராக ஐந்தாம் ஸ்லோகத்தில் பதில் சொல்லுகிறான் கண்ணன். இது சாஸ்திர விகிதம், இது தர்மம், இது அவசியம் செய்யப்பட வேண்டியது என்று அறிந்து செய்தால் அல்லது பலன் கிடைக்காது. இங்கு சொல்ல வேண்டிய ஒன்றுண்டு. கீதையிலுள்ள ஸ்லோகங்களுடன் சாஸ்திர விதி உத்சிர்ஜா, சாஸ்திர விதியை கடந்து வர்த்ததே காமகாரத்தகா, தன்னிச்சைப்படி செய்யப்படுவன் ரசித்தம் நசித்திம் அவாப்னோதி, இஷ்டம் கூட பெறுவதில்லை. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணந்தே காரியா காரியம் வியவஸ்திதௌ, இது செய்யத்தக்கது இது செய்யத்தகாதது நிச்சயம் பண்ண சாஸ்திரங்களே மேலான பிரமாணங்களும் என்று சொல்லி இருக்கிறார். அர்ஜுனனின் கேள்வி கண்ணன் மனதை புண்படுத்தியே இருக்கும். ஒருவன் தனது வருணத்திற்கும் ஆசிரமத்திற்கும் சேராத காரியத்தை அது நல்ல காரியமாக இருந்தாலும் செய்தால் ஈஸ்வர நிகிரகத்துக்குத்தான் பாத்திரமாவான். ஸ்ரத்தையை பற்றி மட்டுமே கேளாமல் மட்டுமே கௌரவம் கொடுக்க தேவையில்லை. சாஸ்திர விதானோத்த கர்மகாரி, வேத சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளதால் இது பகவதாக்ஞை என்பதை தன் நிலைக்குச் சேரா அறிந்து அதில் விஸ்வாசத்துடன் செய்தால்தான் பலனுண்டு.
இதர மத நூல்கள் சாஸ்திரமன்று, அவற்றில் சொல்லப்பட்டுள்ளவை என்று மனதில் கொண்டு எதையும் நாம் செய்யத்தக்கதல்ல. அப்படி செய்வது அசாஸ்திரம், ஆசுரம், கோரம் என்பதே கண்ணன் திருவுள்ளம். வைதீக சாஸ்திரத்தில் நம்பிக்கையினால் விளையும் பரபரப்பே ஸ்ரத்தையாகும். மற்றதெதுவும் ஸ்ரத்தையாகாது. ஸ்ரத்தையாக தோன்றினாலும் பலனற்றது. சரீர சம்பந்தம் பெற்றவருக்கு உடன் பிறந்த முனைவினை பயனான ருச்சி வாசனைகளால் இவர்கள் செய்யும் காரியங்களில் ஸ்ரத்தை சாத்வீகம், ராஜசம், தாமசம் என்று மூன்று விதமாக இருக்கும். சாஸ்திர விகிதமான பூஜைகளில் சாத்வீக பூஜைக்கு சாத்விக பலனாம், அப்படியே மற்றவைக்கும். சாஸ்திரத்தில் தனக்கு சேர் விதிக்கப்படாததை எவ்வளவு ஸ்ரத்தையுடன் செய்தாலும் பலனில்லை. சாஸ்திர விகிதமல்லாத கடுந்தவத்தை அகங்காரத்தினால் உந்தப்பட்டு பலனில் ஆசையினால் செய்பவன் அசுரன். அசுரன் என்றால் பகவத் பாகவத விரோதி என்றே கொள்ள வேண்டும். தம்பம், அகங்காரம் இவை காரணமாக உடலையும் உயிரையும் காரணமின்றி துன்புறுத்துவதனால் நானும் துன்பமடைகிறேன். இப்படி செய்பவன் எனது நிகிரகத்துக்கே பாத்திரமாவான் என்று கண்ணன் திருவாக்கு. இனி சாஸ்திரியம் குணதப்பிருத்தக்கு இரண்டாவது விஷயம் என்று இரண்டாவது விஷயத்தை ஆராய்வோம். ஒருவன் உண்ணும் உணவும் அவன் செய்யும் செயல்களும் சாத்வீகம், ராஜசம், தாமசம் என்று மூவகைப்பட்டிருக்கும். சாத்வீகத்தையே விரும்ப வேண்டும், ராஜச தாமசங்களை விலக்க வேண்டும். இதற்கு ஆகார நியமம் மிகவும் அவசியம். ஆயுள், அறிவு, பலம், ஆரோக்கியம், சுகம், பிரீத்தி இவைகளை வளர்ப்பவைகளாய் காண இனியவைகளாய் அதனால் ஸ்நேகம் உண்டாகுமவையாய் சுவை உள்ளவைகளாய் சத்துள்ளவைகளாய் நிலைத்த காரியம் உள்ளவைகளாய் வலிமை தருமவை உள்ள ஆகாரங்களை சாத்விகர்கள் விரும்பி புஜிப்பர். அரைவயிறு நிறையும்படி ஆகாரம், கால் வயிறு நீர், மீதி காத்து, இப்படி புஜிப்பது யுக்தாகாரம். ஆச்சாரம் ஆகாரம் ஜெரிக்கும் போது துக்கம் ஏற்படக்கூடாது, சுகமாஞ்சிருக்க வேண்டும். சாத்வீக ஆகாரம் புஜிப்பவனுக்கு வியாதி வராது. கைப்பு, புளிப்பு, உவர்ப்பு, காரம், மிகவும் உஷ்ணம், மிகவும் குளிர்ச்சி இவை மிகுந்த உணவுகள் ராஜசமாம். சமைத்து ஒரு யாமத்துக்கு மேல் தாண்டியது சுமார் மூணு மணிக்கு அவகாசம். ருச்சி மாறியது, பழையது, துர்க்கந்தம் உடையது, வெங்காயம் பூண்டு முதலானவை, எச்சில் சுத்தமல்லாதது, இவை தாமசமாம். பகவத் ஆராதனமான யஜ்ஞத்திலும் மூன்று விதம் உண்டு. பலனை உத்தேசியாமல் பகவானின் உகப்புக்காகவே செய்யப்படுவது சாத்வீகம். விதி திருஷ்டகா சாஸ்திரங்களில் காணப்பட்டபடி செய்ய வேண்டும். தம்பத்திற்கோ பலனை உத்தேசித்தோ செய்யப்படுவது ராஜசம். அனுஜாபூர்வமாகவே யஜ்ஞயாகாதி ஆராதனங்களை செய்யப்பட வேண்டும். அதாவது தகுந்த பிராமணர்களின் அனுமதி கொண்டு செய்கை, அனுமதி இல்லாமல் செய்கை விதிஹீனம் எனப்படுகிறது. அதிருஷ்டான்னம் விதிப்படி பெறப்படாத திரவியம் சாஸ்திர விரோதமாக பெறப்பட்டது. இது கொண்டு பகவத் ஆராதனமான யஜ்ஞத்தை செய்யக்கூடாது. அன்னதானம் இல்லாதது என்றும் பொருளுண்டு. மந்திரஹீனம் அதக்ஷிணம், மந்திரங்கள் சரியாக உச்சரிக்கப்பட வேண்டும். தாராளமாக தட்சிணைகள் வழங்கப்பட வேண்டும். எல்லாம் ஸ்ரத்தையுடன் செய்யப்பட வேண்டும். விஸ்வாசத்துடன் மனதிரையுடன் செய்ய வேண்டும். இவை இல்லாமல் செய்யப்படுவது தாமசம். மேலே தபஸை குணவடியாக விபாகம் பண்ணி சொல்ல வேண்டி தபஸு மூன்று விதப்படும். காயிக்கம், வாச்சக்கம், மானசம் என்கிறான். தேவதைகள், அந்தணர்கள், பெரியவர்கள், வித்வான்கள் இவர்களை பூஜிப்பது. சுத்தி, நேர்மை, பிரம்மச்சரியம், அஹிம்சை இவைகளை கடைப்பிடிப்பது காயிகமான உடலால் பண்ணும் தபசு. இனிமையாக, மிருதுவாக, மிதமாக, பிறர் மனம் நோவாதபடி பேச வேண்டும். வேதம், திவ்ய பிரபந்தங்கள், ஆச்சாரிய ஸ்ரீ சூக்திகள் இவற்றை ஓதுவது வாச்சிக தபஸு. அடக்கம் கூடியவரை மௌனம், மன அமைதி, அன்பு, மனதை பட்டுமைய விடாமை இவை யாவும் மானசிக தபஸு. இப்படி முக்காரணங்களாலும் பலனில் கண்வையாமல் பகவத் ஆராதனமாக பிரீத்தியுடன் செய்யப்படும் தபசு சாத்வீகம். தபஸ் என்பது நன்னடத்தை என்று முற்சொன்னதிலிருந்து காணலாம். கியாதி லாப பூஜைகளை உத்தேசித்து செய்யப்படும் தபசு ராஜசம், நிலையான பலனை தராது. அசக்தி பிடிவாதத்துடன் தன்னை துன்புறுத்திக் கொள்ளல், பிறர் நாசம் தேடுவது இவை தாமசம். சத்பாத்திரத்தில் நல்ல காலத்தில் திரும்ப எதையும் விரும்பாமல் செய்யப்படும் தானம் சாத்வீகம். விருப்பமில்லாமல் பிரதிபலனை உடனேயே பின்னரோ எதிர்பார்த்து தானம் செய்வது ராஜசம். நல்ல காலம் தேசம் பாத்திரம் அல்லாதவன் அமைதி அவமதிப்புடன் கொடுப்பது தாமசம். லட்சணம் திரிதா. யஜ்ஞதான தபசுக்களை குணமடியாக மூன்று விதமாக பிரித்துச் சொல்லியாயிற்று இதுவரை. இவை வேதோக்த தர்மங்கள். இவற்றுக்கு வேதசாரமான பிரணவத்துடன் ஓம் தொடர்புண்டு. தத் சத் என்பவற்றுடனும் சம்பந்தம் உண்டு. வேதமோரும் போது ஆரம்பத்திலும் முடிவிலும் பிரணவத்தை உச்சரிக்க வேண்டும் என்று விதி. வேதோக்தமான காரியங்களை ஆரம்பிக்கும் போது பிரணவத்தை சொல்லி ஆரம்பிக்க வேண்டும். பிரம்ம விசாரம் பண்ணும் போதும் இப்படியே. வேறு பலனை விரும்பாமல் ஆத்ம நலனையே அந்த மோட்சத்தை குறித்து செய்யப்படும் யஜ்ஞதான தபசுக்களை தத் என்று தொடங்க வேண்டும். தத் என்பது பிரம்மத்தை குறிக்கும். சத் என்றால் உள்ளது என்று பொருள். சாது மங்களம் என்பதையும் சத் என்பது குறிக்கும். கொண்டாட்டத்துக்குரிய காரியங்களையும் சத்தென்ப. சத்காரியம் நல்ல காரியம். யஜ்ஞதான தபசுக்களை நிலைத்திருக்கை சத் எனப்படும். ஐஹீக பலன்களையும் சர்க்காத பலன்களையும் உத்தேசித்து செய்யப்படும் காரியங்கள் சத் சம்பந்தம் உடையவையாம். பிரணவத்துக்கு எல்லாவற்றுடன் தொடர்புண்டு. சாஸ்திர விகிதம் என்ற அறிவினால் வெறும் ஸ்ரத்தை இல்லாமல் செய்யப்படும் யஜ்ஞதான தபசுக்களை அசத்தென்றே சொல்ல வேண்டும், பலனுத்தது என்றபடி.
இகத்திலோ அன இம்மையிலோ பரத்திலோ முழுமையிலோ ஸ்ரேயஸை அளிக்க மாட்டா. ஸ்ரத்தையோடு செய்தாலும் சாஸ்திரவிற்கு சேராத கர்மங்கள் பயனற்றவை. இவை ஆசுரம் கோரம் எனப்பட்டன. ஸ்ரத்தை இல்லாமல் செய்யப்பட செய்யப்பட்ட வைதிக கர்மாவும் அசத் பலனளிக்காது வீணாகும். அஸ்மங்கரசமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மீ வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.